ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. வடக்கன்ஸ் வடக்கன்ஸ் வடக்கன்ஸ், எங்கே பார்த்தாலும் வடக்கன்ஸ் தான். நம்ம பார்பர் ஷாப் போட்டாலும் அங்கே போனாலும் முடி வெட்டர்லேயும் வடக்கன்ஸ் இருக்காங்க. ஒயிட் ஷாப் ஹோட்டலில் சாப்பிட போனாலும் பரிமாறத்தில் சர்விங் பண்ணி வடக்கன்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு கட்டலான்னு வீடு மேஸ்திரி கூப்பிட்டு கூப்பிட்டு மேஸ்திரி கிட்ட வேலை பார்க்குறதுலையும் வடக்கன்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பெட்ரோல் பங்கு பெட்ரோல் போட போனாலும் வண்டியில் போகிறோம் பெட்ரோல் பங்கு போல வடக்கன்ஸ் இருக்காங்க. கல்யாண வீட்டில் சாப்பாடு போனால் சாப்பாடு பரிமாறதுலேயும் வடக்கன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி வடக்கன்ஸுகளுடைய ஆதிக்கன்றது வந்து எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சத்துலேருந்து 10 லட்சத்துக்கு மேலே வடக்கன்ஸ் வந்து இங்கே வந்து ஒரு வேலை பார்க்குறாங்க. அதாவது தொழிற்சாலையில் போய் இண்டஸ்ட்ரீஸ்லேயும் வடக்கன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ 24x7 சொல்லுவாங்க. 7 நாள் 24 மணி நேரம் வேலை பார்க்குறது எல்லாத்துலேயுமே வடக்கன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இந்த வடக்கன்ஸில் யாரை சொல்கிறோன்னு பார்த்தோன்னா உத்தரப்பிரதேசம், பீகார், அதுக்கப்புறம் பஞ்சாப், ஹரியானா, இதெல்லாமே வட இந்திய மாநிலங்கள். அதில் பார்த்தோன்னா நம்ம அதிக அளவில் ஒர்க் பண்ணது தமிழ்நாட்டில் யாருன்னு பார்த்தோன்னா மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட், அதுக்கப்புறம் பீகார், இவங்க தான் சத்தீஸ்கர். இந்த 4 மாநிலத்துலேருந்து வரவங்க ரொம்ப அதிகமாக இங்கே இருக்கிறாங்க. ஏன்னா அங்கெல்லாம் பார்த்தோன்னா ஒன்றுமே இல்லை. இங்கே ஒருத்தன் வேலை பார்க்குறான்னா அவனுக்கு ஒரு 5000 கொடுக்குறோன்னு வைங்களேன், மாதம் அதை வந்து என்ன பண்ணுவான்னா ஒரு சேர்த்து வைப்பான் காசை. நம்ம தமிழ் மாநிலம் குடிக்க மாட்டான். நீங்கள் எல்லாம் டாஸ்மாக் கடையில் வடக்கன்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப கம்மி குடிப்பான். எப்போவாச்சும் ஒரு பண்டிகை நாள் அப்படின்னா குடிப்பானுங்க. தம் அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது எல்லாமே அங்கே வரும்னு சொல்லிக்கிட்டு வட இந்தியாவில் இது மாதிரியான பழக்கங்கள் இருக்குது. ஸோ இதனால் வந்து என்ன நடந்திருப்புன்னா வடக்கன் நம்ம தமிழர்கள் அதிக அளவில் ஒர்க்கர்ஸை நான் சொல்கிறது ஒர்க்கர்ஸ் அதிக அளவு டாஸ்மாக் கடையில் தான் போகிறாங்க. இது மாதிரியான வேலை செய்கிறவர்கள் எல்லாமே. அதனால் வடக்கன்ஸை நம்பி தான் நம்ம இருக்கிற மாதிரி இன்றைக்கி சூழ்நிலை வந்து அமைஞ்சிக்கிட்டு இருக்குது, இல்லை அமைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ நம்ம ஆள் 1000 ரூபாய் ஒரு மேஸ்திரி ஒருத்தர் ஒரு கொத்தனார் வாங்கினா அவங்களுக்கு 600 ரூபா கொடுத்தாலே போதும், 400 ரூபா நமக்கு லாபம். அந்த 600 ரூபாவை என்ன பண்ணுறாங்க, அவங்க சேர்த்து வைக்கிறாங்க காசை. பொண்டாட்டி ஊரில் இருக்கிற பொண்டாட்டிக்கிட்டே ஏடிஎம் டெபிட் கார்டை கொடுத்துட்றான். அவளுக்கு என்ன தேவையோ, ஒய்ஃபுக்கு என்ன தேவையோ அந்த காசை எடுத்துக்கிட்டு மீதியை வந்து அவங்க வந்து கை செலவுக்கு வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலை வந்து எல்லா வட இந்தியர்கள்ட்டும் இருக்குது. சில தினங்களுக்கு முன் விநாயகர் சதுர்த்தி திருவிழாப்போ இப்போ அங்கே ஒரு அம்பத்தூரில் வந்து ஒரு நிகழ்ச்சி, அதில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா குடிச்சிட்டு எல்லாம் ஆடிருக்காங்க. வட இந்தியாவிலே ஒரு 2 பேருக்குள்ளே அடி தெரியாதுல. அதை வந்து தடுக்க போன போலீஸ் போயிருக்காரு போல. ரவுண்ட்ஸ் போன போலீஸ் வந்து என்ன பிரச்சனை கேட்டால வந்து இன்னொரு கோஷ்டி வந்து அவரை அடிச்சு வந்திருக்கு. யாரு? நம்ம ஊர் போலீஸை. இது ரொம்ப தமிழ்நாடு முழுக்க ரொம்ப பரபரப்பாக இருந்தது. என்னடா வட இந்தியாக்காரன் நம்ம தமிழர்கிட்ட போலீஸ் யாரும் கை வாங்கியிருக்காங்கன்னா அவனுக்கு எந்த அளவு தைரியம் இருக்குன்ட்டு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு இதில் பேசப்பட்டு அதுக்கப்புறம் அந்த இந்த பிரச்சனை தீர்வு செய்யப்படும். அது அப்போலேருந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து வட இந்தியருடைய ஆதிக்கத்தை நம்ம பார்க்குறப்போ என்னன்னா, மும்பையில் ஒரு தாராவின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே நீங்கள் கேட்பீங்க, ஏன் நம்மளாம் வந்து போகலையா பாம்பேக்கு பொழைக்க? 1950 60களில் நம்ம போனோம். ஆமாம் போனோம். அப்படி போனப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தோன்னா, அங்கே வரதராஜ முதலியார்லாம் இருந்தார். வரதராஜ முதலியார்ங்கிறவர் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அங்கே ஒரு மும்பை வாழ் தமிழருக்கு ஒரு மிகப்பெரிய பரிச்சயமான ஒருவர். அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே உள்ள மண்ணின் மீதெல்லாம் எல்லாமே ஆட்டோ ஓட்டலையும் தமிழாக இருக்கான், இட்லி கடை போடுறதுலையும் தமிழாக இருக்கான், கவர்மெண்ட் வேலைக்கு போனால் அதுலேயும் தமிழாக இருக்கான்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, மராட்டியர்களை வந்து நம்மளை அடித்து ஓட விட்டாங்க. அதுக்கப்புறம் ரோஷம் பட்டு இவரும் என்ன பண்ணாருன்னா, நம்ம வரதராஜ முதலியார் அவரும் பார்த்தோன்னா அவங்கள அடிக்க ஆரம்பித்து, அதுக்கப்புறம் பால் தாக்கரே சிவசேனா எங்கள் லெவலில் போய் நாங்கள் பொழைக்க வந்திருக்கோம், என்ன எக்காரணத்தை கூட உங்கள் ஊர் அரசியலில் நாங்கள் தலையிட மாட்டோம், தலையிடவும் எங்களுக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொன்னதுனால தான் அங்கே இன்று வரை தமிழர்கள் ஒரு நிம்மதியாக வாழ்கிறாங்க. அதுக்கு வரதராஜ முதலியாரும் ஒரு நாங்கள் ஒரு இது பண்ணலாம். ஒரு சில தினங்களுக்கு முன் நடந்த சங்கம்ன்ற ஒரு ஹோட்டல், அதாவது ஹோட்டல் தமிழர் ஹோட்டல் தான், ஆனால் வேலை பார்க்குறான் வட இந்தியாக்காரன். நம்ம ஆளுங்க போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை வட இந்திய வேலை செய்கிற வட இந்தியர் ஏதோ சீண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க சும்மா அடிக்கிறவங்க வரமாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து 100ல் எல்லாருமே வந்து பூனை எல்லாம் 5 விரலும் ஒன்றா இருக்கிறது கிடையாது. எல்லா வட இந்தியனும் சரி அட்ஜஸ்ட் பண்ண, நம்ம குடும்பம் இருக்குது, தமிழர்கள் வந்து வட இந்தியில் சீண்டினாலும் நமக்கு குடும்பம் இருக்குது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்னு இருக்க மாட்டாங்க. சில பேர் போடா எடுத்தோடனே அடிக்க போயிடுவானுங்க. ஸோ அப்படி வந்து ஒரு 2 தமிழர்களை போட்டு வட இந்தியர் ஒரு 10 பேர் கையை வாங்கி அடிக்க வந்ததில் வந்து அந்த ஹோட்டல், அந்த சங்கம்ன்ற அந்த ஹோட்டலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது வந்ததாகவும் அந்த இதில் கூட போட்டிருந்தாங்க, இதில் கூட நியூஸில் கூட. ஸோ அதனால் வந்த ஒரு வினை தான் இந்த இதுன்னு சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் இதை பற்றி ரொம்ப யாரும் பேசலை. சரி, இதனாலே வந்து விடை தான் இது எல்லாமே. இப்போ வட இந்தியருடைய பொலிட்டிக்கல் அரசு, அதாவது அரசியல் அவங்க முடிவு செய்ய சக்தியாக வந்தால் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் அவங்க. ஏன்னா அவங்க ஊர் அரசியல் அதையும் மொழி அரசியலையும் தான் இங்கே அவன் பார்த்தோன்னா பிஜேபியில் காங்கிரஸ் ரெண்டுத்தில் ஒன்று தான் ஓட்டு போடுவான். அந்த ஒரு மனநிலை தான் இங்கே இருக்கக்கூடிய திமுகவும் சரி அதிமுகவும் சரி வட இந்தியர்கள் வடக்கன்சுகளுடைய அந்த வருகையை பார்த்து ரொம்ப பயந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களும் வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம பசங்கள்லாம் யாருமே வட இந்தியில் செய்யக்கூடிய வேலையை பண்ணது இல்லை. கொத்தனார் பையனுக்கு கொத்தனார் கிடையாது. அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸில் வேலை பார்த்தாங்க யாரும் இன்ஜினியராக இருந்தாலும் தன்னுடைய பையனை வந்து தன்னுடைய வேலைக்கு அவங்க வந்து அனுப்புறது கிடையாது. எல்லாமே எஜுகேட்டட் ஆகிட்டாங்க. ஸோ அந்த எஜுகேட்டட் அந்த ஒரு விஷயம் தான் இன்றைக்கி வந்து வட இந்திய வடக்கன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்துட்டு இருக்கிறாங்க, வளர்ந்து கொண்டே இருக்கிறாங்க தான் உண்மை.
ஏன்னா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரணும்னா வட இந்திய மாநிலங்கள் வளர்ச்சி அடைந்தால் ஒழியே மட்டும்தான் இங்கே உள்ள வடக்கன்ஸ் வந்து அங்கே போவான். நம்ம தமிழ்நாட்டை பற்றிட்டு தமிழ்நாட்டு மாதிரி ஒரு இது வேணும். ஏன்னா ஆனால் தமிழ்நாடு துபாயில் நம்ம என் பையன் துபாயில் வேலை பார்க்குறான் பெருமையாக நம்ம வீட்டு தென் மாவட்டங்கள் இருக்கவங்களாம் பேசுவாங்க. ஏன் எல்லாம் தமிழ்நாட்டிலையும் பேசுவாங்க, சென்னையிலையும் பேசுவாங்க. ஸோ துபாயில் வேலை பார்க்குற மாதிரி அவனுக்கு இங்கே. அதுவும் இல்லாமல் கோயம்புத்தூர் இப்போ நம்ம எடுத்துக்கொண்டாங்கன்னா அதில் திருப்பூர்லையும் பார்த்தோன்னா ஒரு காலத்தில் பனியன்கள் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் அங்கே அதிகமாக இருக்கும். அப்பேற்பட்ட திருப்பூரில் என்னென்னா நம்மளோட ஜிடிபியில் அதிக லெவலில் இப்போ வந்து மேற்கு வங்காளம், அதாவது வங்கதேசம் வளர்ந்து கொண்டு போய் நம்ம ஒரு $10 ஒரு பனியனை பண்ணுறோன்னா அவங்க $5 பண்ணுறாங்க. அதனால் வந்து திருப்பூர் வந்து இன்றைக்கி பின்னலாடை நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா 6வது இடம் போயிட்டு இருக்குது. ஸோ இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக போயிட்டு இருக்குது. இதனால் என்னென்னா வேலை வாய்ப்பு நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா எல்லா ஆர்டருமே அங்கே போயிட்டனால பின்னலாடை நிறுவனத்துடைய தலைநகரமாக திருப்பூர் வந்து இருந்துச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து போயிட்டு இருக்குமோன்ற அந்த ஒரு பயம் வந்து நம்மத்தில் வந்துட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் வங்கதேசம், வங்காளதேசம் பார்த்தோன்னா நம்மளோட ஜிடிபி தனிநபர் வருமானத்தில் அதிகமாக போயிட்டு இருக்குன்னு சொல்லி ஐஐஎம் சொல்லுது. ஸோ இன்னும் சில நாளில் பார்த்தோன்னா நமக்கே அவங்க கடன் கொடுக்குற நிலமையில வரலாம் வங்கதேசம். ஏன்னா அவங்களுடைய அந்த ஒற்றுமை, அந்த வலிமை தான் இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா உலகமயமாக்குதல். அதாவது எல்லாருமே வந்து இது பண்ணி போயிடுறாங்க, போட்டியாக இருக்குது, வேர்ல்டு is காம்படிஷன்ற மாதிரி போயிட்டு இருக்குது. ஓகே பஸ், என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் முத்து பிரதானா முத்து பிரகாஷ். பாய் பாய்.